Studio. Snow Music Studio.
BSNL ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் சூசை மரிய அந்தோணி வியாகப்பன் பணி நிறைவு பாராட்டு விழா பாளையில் நடந்தது. மாவட்ட துணைத் தலைவர் டேனியல் முத்துராஜ் தலைமை வகித்தார். கிளை செயலாளர் ஜான் ஜெரில் வரவேற்றார். மாநில உதவி செயலாளர் அழகுநாச்சியார் அறிமுக உரையாற்றினார். இதில் அகில இந்திய உதவி பொதுச் செயலாளர் செல்லப்பா, பொது மேலாளர் விஜய் பிரதாப், சங்க மாநில தலைவர் பாபு ராதாகிருஷ்ணன், மாநில செயலாளர் ராஜு, நிர்வாகிகள் கண்ணன், பழனிசாமி, பொன்னையா, ஹரிராமச்சந்திரன், மணிமாறன், மோகன்தாஸ், முத்துக்குமாரசாமி, ராஜகோபால், முத்துசாமி, விஜய், விஜய மணிகண்டராஜ், நடராஜன், ரமேஷ்குமார், அருணாச்சலம் உட்பட பலர் பேசினார். சூசை மரிய அந்தோணி வியாகப்பன் ஏற்புரை நிகழ்த்தினார். மாவட்ட பொருளாளர் நாசர்தீன் நன்றி கூறினார்.
மட்டத்தின் அடிப்படையில் அதை வைத்திருக்கிறார். நாம வந்து தனிநபரை ரொம்ப துதி பாடுறதெல்லாம் கிடையாது. அவங்க சிறந்த செயல்களை பாராட்டுவது நம் கடமை. இந்த மீட்டிங் வேண்டாம்னு சொன்னார் அவர் என்கிட்ட. பாராட்டுலாம் எனக்கு வேண்டாங்க. நாங்க மாநிலத்தில் சொன்னோம், இல்லை இல்லை அப்படி இருக்கக்கூடாது. ஒரு மாவட்ட செயலாளரா.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.